நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொத்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 68 acre இருக்குது. அந்த 68 acre வந்து அந்த இடத்த தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கோம். இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பக்கத்தில் உள்ள alagapuri யில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம madurai thirumangalam த்திலேருந்து ராஜபாளையம் வழியாக வந்து பார்த்திங்கன்னா தென்காசி kollam வழியாக போகக்கூடிய நான்கு வழிச்சாலை. இந்த நான்கு வழிச்சாலை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் மொத்தம் 68 acre வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு acre வந்து ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா 13 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோடைய விலை வந்து 13 லட்ச ரூபா. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 68 acre இருக்குது. விலை வந்து நேரடியாக வந்து ஓனர்கிட்டே இடத்த பார்த்து விலை இடம் பிடிச்சிக்கிருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஓனர்கிட்டே விலை பேசி வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஜஸ்ட்டு 1 கிலோமீட்ரு ஒரு கட் ரோடு. அந்த கட் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 68 acre ஜம்பிங் இல்லாமல் ஜாயிண்டாக வந்து அஜானிங்காக வந்து இருக்குது நண்பர்களே. இடையில வந்து நம்ம இடத்துக்கும் அந்த தார் ரோட்டுக்கும் ஒரு சின்ன ஓடப்போகுது. அது வந்து பாலம் போட்டிருக்காங்க, சிமெண்ட் தரப்பாலம் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ஃப்ரீ இபி எல்லாமே இருக்குது நண்பர்களே. அந்த 68 acre நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரே சன்ன சதுரமாக சமுக்கமாக இந்த இடம் இருக்குது. இந்த மொத்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கஸ்டமர் வந்து இந்த இடத்த வந்து அழகாக வந்து தேர்வு பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கம்பெனி வந்து வச்சு ரன் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த கம்பெனியை வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சேர்த்து தான் வந்து உள்ளே இருக்குது. குடோன், பெரிய குடோன் உள்ளே இருக்குது. இதில் ஒரு என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா 68 ஏக்கருமே வந்து எந்த ஒரு முள்ளும் கிடையாது. இடம் வந்து சுத்தமாக இருக்குது நண்பர்களே. இந்த இடத்த வந்து பிளாட்டு போட்டு விற்பனை செய்யக்கூடிய நண்பர்களும் பார்க்கலாம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்டு பண்ணுறவங்களும் பார்க்கலாம். பெரிய பெரிய கம்பெனி தொழிற்சாலை அமைக்கக்கூடியவங்களும் வந்து பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நிறையா தேக்கு மரங்கள் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இந்த 68 ஏக்கரில் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரங்கள் உள்ளே வந்து பயிரிட்டிருக்காங்க. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்வையிட்டு இடத்த வாங்கி கொள்ளலாம். இந்த இடம் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போல் மேலே வந்து அக்ரி லேண்டு ஃபார்ம் லேண்டுகளை வந்து வாங்குறதுக்கு நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனை மறக்காமல் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.